இப்ப மோட்டிவேஷன் சிஸ்டம் வாங்க. இப்ப நான் சொன்ன பாருங்களேன், 5 விஷயம். 5 விஷயத்துல 3 விஷயம் இன்டர்னல் இன்ஸ்டிங்க்ட் சொல்லுவாங்க, 3 விஷயம் வந்து எக்ஸ்டர்னல். அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரும் சொல்லுங்க பார்ப்போம். இன்டர்னல்னா எக்ஸ்டர்னல் என்ன? இப்போ நப்சு, கல்பு, அக்கல், இது மூணும் இன்டர்னல். ரூஹும் அல் கைபும் எக்ஸ்டர்னல். அப்படி என்ன அர்த்தம்? ஏன்னா நப்சு, கல்பு, அக்கல் இந்த ரூஹு அல் கைப் இல்லாத வெளி உலகத்தோட அவங்க தொடர்பு படுத்த முடியாது. இது மூணும் வெளி உலகத்தால தொடர்பு படுத்த முடியாது. சோ மோட்டிவேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொன்னா 2 விஷயத்துல நிறைய இடத்துல சொல்லுவாங்க. நானே ஆரம்பத்துல 2 விஷயத்தான் சொல்லுவேன். நப்சானியா அப்படின்னு சொல்லுவேன். ஒண்ணு என்ன சொல்லுவேன்னா சைத்தானியா சொல்லுவேன். சைத்தானுடைய இன்ட்யூஷனும் நப்சுடைய இன்ட்யூஷனும் ரொம்ப அதிகமா இருக்கும். சில கிளாஸ்ல கூட நான் சொல்லுவேன். நான் மோட்டிவேஷன் ஒண்ணு நப்சுடைய மோட்டிவ் இருக்கும், இல்லைன்னா சைத்தானுடைய மோட்டிவ் இருக்கும். ரெண்டுடைய அடிப்படையில தான் ஒருத்தவனுக்கு ஒரு செயல், ஒரு பிஹேவியர்ஸ், ஒரு செயல் நடக்குது. அப்போ ஒரு ஆள் வந்து குடிகாரனா இருக்கிறானா, ஒரு ஆள் தவறு செய்யறானா, ஒரு ஆள் குற்றம் செய்யறானா, ஒண்ணு நப்சுடைய தூண்டுதல் இருக்கலாம், இன்னொன்னு சைத்தானுடைய தூண்டுதல் இருக்கலாம். அதுதான் நிறைய இடத்துல சொல்லும் போது நோம்புடைய காலத்துல சைத்தான் எல்லாம் விலங்கிடப்பட்டிருக்கு, அப்ப ஏன் பாவம் செய்யறாங்கன்னா அந்த பாவம் வந்து நப்சுடைய தூண்டுதலால பாவம் செய்வாங்க. சில நல்லவர்கள் சில சமயத்தை தவறுதால பாவம் செஞ்சிருவாங்க. அந்த சமயத்துல நப்சுடைய இருந்தாலும் சைத்தானுடைய தாபம். இத வந்து இந்த கருத்துக்கள் வந்து நிறைய அறிஞருடைய கிதாபுல படிக்கும் பொழுது நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். அந்த கன்ஃபியூஷனை போக்குறது தான் நாம ஏற்கனவே சொன்ன இந்த 5 விஷயங்களுடைய அடிப்படையில இந்த மோட்டிவேஷன் சிஸ்டத்தை உருவாக்கியிருக்கோம். அதாவது இன்டர்னல் சொல்லும் போது நப்சு, கல்பு, அக்கல். எக்ஸ்டர்னல் சொல்லும் பொழுது ரூஹல் கைபு. இதுல இன்டர்னலை பார்க்கும் பொழுது நம்ம இன்டர்னல் மோட்டிவேஷன்ஸ் நப்சுல அம்மாரால இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டிவ் இருக்கும், லவ்வாமால இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டிவ் இருக்கும், முத்மையினால அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டிவ் இருக்கும். அதுமாதிரி நம்மளுடைய உடல்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டிவ் இருக்கும். கண்ணு இருந்துச்சுன்னா கண்ணுக்கு தகுந்த மாதிரி, பேச்சு திறன் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு மோட்டிவ் இருக்கும், கைத்திறன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவன் மோட்டிவ் இருக்கும். அதே மாதிரி கல்புடைய நிலையை சொல்லும் பொழுது கல்பு எந்த நிலையில இருக்கு, கல்பு காயினுடைய நிலையில இருக்கா, மஸ்வாசா நிலையில இருக்கா, மரீதுடைய நிலையில இருக்கா, முத்மையின் நிலையில இருக்கா, சலீமுடைய நிலையில இருக்கா. இது இடத்துல மையத்து, அதாவது கல்பு காயின் இல்ல மையத்து, மையத்து ரெண்டு பேரும் இது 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 இந்த நிலையில கல்பு இருக்கா. அதனுடைய அடிப்படையில சலீம் இருந்துச்சுன்னா மோட்டிவ் வேற மாதிரி இருக்கும், முத்மையின் இருந்துச்சுன்னா வேற மாதிரி இருக்கும், மரீது இருந்தா வேற மாதிரி இருக்கும். ஒரு நபருடைய பிஹேவியர்ஸ் நம்ம தெரப்பி கொடுக்குறோம், அந்த பிஹேவியரோட மோட்டிவ் எதனுடைய அடிப்படையில இருக்கு நம்ம கரெக்டா கண்டுபிடிக்கணும். அந்த கண்டுபிடிச்ச பிறகுதான் அதுக்கு பிறகுதான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அதுக்கு பிறகுதான் நம்ம கவுன்சிலிங் கொடுக்கணும், அதுக்கு பிறகு தெரப்பி கொடுக்கணும். அப்படி கொடுத்தனா சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும். இன்னைக்கு இஸ்லாமிய உளவியலுடைய சைக்கோதெரப்பி இருப்பாங்களே, ஏன் நம்ம மாஸ்டர் டிப்ளமா ப்ரோக்ராம் ஆரம்பிச்சோம்னா மாஸ்டர் டிப்ளமா தான் தெரப்பி பார்த்து நடத்துறோம். டிப்ளமோல வெறும் சயின்ஸ் தான், இல்மன் நப்சல் இஸ்லாமியா தான் சொல்லி கொடுக்குறோம். ஆனா மாஸ்டர் டிப்ளமால டெக்னிக்ஸ், தெரப்பி எல்லாமே அந்த இடத்துல நம்ம சொல்லி கொடுக்குறோம். அதை வந்து அதுக்காக இந்த இடத்துல கொடுத்தோம். ஏன்னா சயின்ஸே படிக்கலாம், அந்த சயின்ஸை எப்படி பயன்படுத்தணும்னா ஸ்ட்ராட்டஜி டெக்னிக்ஸ் தெரப்பி படிச்சாதான் நம்மளால முடியும். அதே மாதிரி அறிவுடைய விஷயத்துல அக்கலல் மாசா, அக்கலல் மாதா, அக்கலல் நசாரியா, அக்கல் அமலியா, அல் ஜாமியா, இப்படின்னு பல வகையான அக்கல் இருக்கு. இதை ஷார்ட்டா வந்து பல ரூபத்துல ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ரூபத்துல சொல்லுவாங்க. நம்ம வந்து சில ரூபத்தை ஃபாலோ பண்றோம். அடுத்தது ரூ சொன்னா அந்த ரூஹானுடைய நிலையில அல் பரக்காவா, எக்தினாவா, தவக்குல்லா, அஹ்லாசா, அமல சாலிஹா, ஹயாத்து தையிபாவா, திக்ரா, ஒபுஃபி அல்லாவா. அது ஒண்ணு மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்கலாம், இல்லைன்னா டிவைன் நேச்சரா இருக்கலாம். இதை பத்தி கொஞ்சம் விவரம் பார்க்கலாம். அது மேல கைபு, கைபுன்னு சொல்லும் போது, அல்ல கைபுன்னு சொல்லும் போது மறைவான விஷயம் சொல்லும் பொழுது நம்ம 6 ஹெட்டிங்ல கொடுத்திருக்கோம். ஒண்ணு எல்ஹாம் மினல் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய இல்ஹாம். இல்ஹாம் தவஜு மின் மலாயிகா, மலாக்குமார்கள் இருந்து வரக்கூடிய இல்ஹாம் அந்த தவஜு. அது மாரி டிவைன் டெஸ்ட் அண்ட் ட்ரையல்ஸ், எபித்திலா அவரு மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். மஜன், அதே மாதிரி சயாத்தி சைத்தானுடைய நிலையில வருது, ஜின் அந்த சயாத்தின்னு. அடுத்து சாத்தானிக் டிசப்ஷன் அண்ட் ஸ்கீமா, அதாவது நம்மளுடைய பிரைன்ல இருக்கக்கூடிய காக்னிட்டிவ் டிஸ்டார்டிவ் பேட்டர்ன்ஸ், அதை பத்தி நம்ம வந்து விரிவா ஒன் பை ஒன்னா பார்க்கலாம்.